நானும் மாமியும் மருதூர்ல போய் இறங்கிட்டோம். மாப்பிள்ளையோட ஆண் நெருங்கிடுத்து. எனக்கு மனசே சரியில்லை. மாமி என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னுட்டு லக்ஷ்மிய என் தம்பி பையன் அமுதனுக்கு கொடுக்கறதா முடிவு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டேன். மாமி என் மனசை நன்னா புரிஞ்சுண்டா. என் ஆத்துக்கார்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சிடலான்னுட்டு ஊர் திரும்பலான்னு நினைக்கிறச்ச வழியில எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மாவை பார்த்தேன். அந்த அம்மா வேற யாரும் இல்ல, மருதூர் மிராசுதார் தியாகராஜனோட அம்மா.
ஏம்மா, உங்களுக்கு மருத்துவர் மிராசு தியாகராஜனை தெரியுமா?
தியாகராஜன் எனக்கு தெரியாது, ஆனா அவர் அம்மாவை எனக்கு நன்னா தெரியும். நீங்க கூட ஒரு முறை அணக்கர ஜோசியர்கிட்ட லக்ஷ்மியோட ஜாதகத்தை கொண்டு போய் காமிக்க சொன்னல, ஞாபகம் இருக்கோ?
ஆமா
ஆ, அங்கதான் அந்த அம்மாவை முதல் தடவையா பார்த்தேன். ஆனா ஒரு முறை பார்த்தாலும் அந்த அம்மா நன்னா ஞாபகம் வச்சுட்டு என்கிட்ட நன்னா பேசினா. பேசுனது மட்டும் இல்ல, அவ ஆத்துக்கே என்ன அழைச்சிட்டு போயிட்டா. நான் அங்க போனதும் எனக்கு ஒரு பெரிய உண்மை தெரிஞ்சிடுத்து. அது அவ ஆத்துல நான் லக்ஷ்மியோட போட்டோ பார்த்தேன். அங்க தியாகராஜனோட லக்ஷ்மி சேர்ந்து நின்னுட்டு இருக்க போட்டோவை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் நான் ஆடி போயிட்டேன். நான் சொன்னதை கேட்டதும் உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கணும். சரி, லக்ஷ்மியோட போட்டோ அந்த ஆத்துக்கு எப்படி போச்சுன்னு உங்களுக்கு தெரியுமோ?
தெரியும்.
தெரியுமா? எப்படி தெரியும்?
அது லக்ஷ்மி போட்டோ கிடையாது, லக்ஷ்மியோட அம்மா போட்டோ. அதாவது தியாகராஜனோட மனைவி போட்டோ.
இந்த விஷயம்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா?
ம், தெரியும்.
தெரிஞ்சுமா இந்த விஷயத்தை இவ்வளவு நாள் என்கிட்டயும் அவர்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன்.
சொன்னா நீங்க ரெண்டு பேரும் தாங்க மாட்டீங்கன்னு தான் மறைச்சேன். ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி வந்த தியாகராஜன் என்னை ஒரு நாள் என் வீட்டுக்கு வந்து பார்த்தான்.
என் குழந்தை உயிரோட இருக்கணும், எப்படியாவது காப்பாற்றணுங்கிறதுக்காக தான் தேசிகாச்சாரி வீட்டு வாசல்ல கொண்டு போய் குழந்தைய போட்டேன்.
தேசிகனும் நீங்களும் லக்ஷ்மி மேல உயிரையே வச்சிருக்கீங்க. லக்ஷ்மியை தேடி அவங்க அப்பங்காரன் வந்திருக்கான்னா நீங்க ரெண்டு பேரும் உயிரே விட்டுற மாட்டீங்களா? அதுக்காக என் வாழ்க்கையிலேயே முத முறையா என் மனசறிஞ்சு ஒரு பொய், ஒருத்தன் வாழ்க்கையை கெடுக்கிற, அவன் நிம்மதியை பறிக்கிற மிகப்பெரிய பொய்ய சொன்னேன். அந்த பொய்யை சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருந்தாலும் லக்ஷ்மி அமுதம் கல்யாணம் நல்லபடியா நடந்து தேசிகன் ராகவனை தான் உறவா ஏத்துக்கிற வரைக்கும் தேசிகனுக்கும் உங்களுக்கும் இந்த உண்மை தெரியவே கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கடவுளை பார்த்தீங்களா, லக்ஷ்மிக்கு மருதூர்ல ஒரு வரன் இருக்குன்னு சொல்லி உங்களை வலுக்கட்டாயமா அங்க வரவழைச்சி எல்லா உண்மையையும் பட்டவர்த்தனமா தெரியப்படுத்திட்டான். இதுதாம்மா விதிங்கிறது. தியாகராஜனை நினைச்சு நீங்க எதுவும் மனசு கலங்க வேண்டாம். லக்ஷ்மி உங்களை விட்டு பிரிஞ்சு போறதா இருந்தா அது உங்க தம்பி ராகவன் வீட்டுக்கு அவனோட மருமகளா தான் போவா. தியாகுவால லக்ஷ்மிக்கும் உங்களுக்கு எந்த பிரிவும் ஏற்படாது.
எனக்கு இப்ப இருக்கிற ஒரே பயம் லக்ஷ்மி அமுதன் கல்யாணம் நல்லபடியா நடக்குமாங்கிறது தான். ராகவன் ரங்கநாயகி இந்த விஷயம் தெரிஞ்சுடுத்துனா அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுவாளே. அதை நினைச்சதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
லக்ஷ்மியை பத்தி ராகவன், ரங்கநாயகி, கோதை இவங்க எல்லாருக்குமே தெரியுமா?
அவளுக்கும் தெரியுமா?
ம், தெரியும். அவங்க என்னடான்னா இந்த விஷயம் தேசிகனுக்கும் உங்களுக்கும் தெரிஞ்சா உங்க மனசு கஷ்டப்படுமேன்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்க என்னடான்னா இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா அவங்க மனசு நொந்து போயிடுமேன்னு நீங்க கவலைப்படுறீங்க.
விடுங்கம்மா, நடந்தே நினைச்சுக்கிட்டு இனி நடக்க போறதை பத்தி யோசிப்போம். ஒருவேளை தியாக ஐயா லட்சுமியை பார்த்துட்டா தன்னுடைய மகள் தான் லட்சுமின்னு தெரிஞ்சிடும். அதனால தான் கோதம்பலம்மா லட்சுமிக்கு சென்னையில பாட்டு டீச்சர் வேலைக்கு ஏற்பாடு பண்ணோம்.
லக்ஷ்மி சென்னையிலிருந்து எக்காரணத்தை கொண்டு ஊருக்கு வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டோம். தேசிகனுக்கு உடம்பு முடியாம போனப்ப கூட லக்ஷ்மி ஊருக்கு வரக்கூடாதுன்னு தான் நினைச்சோம். மீறி லக்ஷ்மி வந்தப்ப அவளை எப்படியாவது திரும்ப சென்னைக்கு அழைச்சிட்டு போகணும்னு தான் கோதை உங்களோட ஊருக்கு வந்ததே. நாங்க இவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒரு தடவை தியாகு லக்ஷ்மியை பார்க்கிற சூழ்நிலை ஏற்பட்டது. அப்பவும் நான் தான் குறுக்க புகுந்து தியாகு லக்ஷ்மியை பார்க்காதபடி செஞ்சிட்டேன்.
நாங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்படுறேன்.
அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் எக்காரணத்தை கொண்டும் தேசிகனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிடக்கூடாது. அதுதாம்மா ரொம்ப முக்கியம்.
ஆஹா, நான் சொல்ல மாட்டேன். அவர் லக்ஷ்மிய தான் உயிரோட நினைச்சுட்டு இருக்கார். இந்த மாதிரி சமயத்துல லக்ஷ்மி பிரிச்சு அவ அப்பா கூட்டிட்டு போறாருன்னு சொன்னா அது அது அவரால தாக்கி.
அம்மா அம்மா அழாதீங்கம்மா.
இதோ பாருங்க, கவலைப்படாதீங்க. எப்படியாவது தேசிகனுக்கு இந்த உண்மை தெரியாம நீங்க தான் பார்த்துக்கணும்.
அப்பா சொல்லுங்கப்பா.
சரி, நான் புறப்படுறேன்.
சரிம்மா.
ம், தப்பா எதுவும் நடக்காது, கவலைப்படாதீங்க.
வரேன். ம்.
கரெக்டா ஒரு வேலையை கவனிக்கிறார்.
ஆ இந்தா.
உப்புளி.
ஆ இது மோர்க்குழம்பு காஃபி இல்லை, இது Kumbakonam degree decoction coffee.
Okay okay okay.
இந்த ரங்கம்,
என்னம்மா கோதை, கோமல மாமியை பார்த்துட்டு வரியா?
ஆ,
உங்க அப்பா மறுபடியும் பார்க்கணும் போல இருக்கு, அழைச்சிட்டு வான்னு கோமல மாமி குண்ட குண்ட தூக்கி போடலையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. இப்போ கோமலா மாமி வேற ஒரு பிரச்சனையில பிஸியா இருக்கா.
ஆ,
என்னடி பிரச்சனை?
உடனே நீ டென்ஷன் ஆயிடாதம்மா. இது கோமலா மாமிக்கும் சாராக்கும் நடுப்புற இருக்கிற பிரச்சனை.
என்ன கோதை இது? அவ ரெண்டு பேருக்கும் தினம் நடக்கிற பல்லவி தானே இது.
இல்லை உப்ளி மாமா, தினமும் நடக்கிற உள்நாட்டு போர் இல்லை இது, உலக போர். சாரா சென்னைக்கு வேலை கிடைச்சி வந்ததும் இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டி அவளை ரொம்ப மாத்திடுத்து. இந்த சிட்டியோட வேகம், நாகரீகம் இதெல்லாம் தான் நம்மளோட கல்ச்சர்னு நினச்சிட்டு அவ முட்டாள்தனமா இருந்துட்டு இருக்கா. ஒரு நாள் அவ ஆஃபீஸ்ல இந்த கோவிந்தன்ட்டு சிரிச்சு சிரிச்சு பேசின்னு இருந்தா. அந்த ஆள் ஒரு மாதிரி அவர்கிட்ட கொஞ்சம் ஜாகிரதையாருன்னு சொன்னேன். அது அவளுக்கு பிடிக்கல, கோவம் வந்துடுத்து. என்னை தூக்கி எறிஞ்சு பேசிட்டா. ஆனா எனக்கான ஒரு நாள் அவர் நிச்சயம் என்னை புரிஞ்சுப்பான்னு நம்பிக்கை இருந்தது. அதனால இதை ஒரு பெரிய விஷயமா நான் கோமலா மாமிட்டையோ லக்ஷ்மிட்டையோ சொல்லலை.
லக்ஷ்மி என்னோட ஆஃபீஸ்க்கு வரேன்னு சொன்னா. சரின்னு நானும் அவளை அழைச்சின்னு போயிட்டேன். சாரா அங்கே மாடர்ன் ட்ரெஸ்ல இருப்பான்னுட்டும் எனக்கு சுத்தமாக ஞாபகமே இல்லை. அவ்வளோதான். அங்கே போனதும் சாரா மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்கிறத லக்ஷ்மி பார்த்துட்டா. அவளுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுத்து. நேராக ஆற்றுக்கு போய் கோமலா மாமிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டா. அவ்வளோதான், ரெண்டு பேரும் அது பெரிய பூகம்பமாக கிளப்பிட்டா. இந்த க்ஷணமே ஊருக்கு கிளம்பி போய் அத்திம்பேர்கிட்ட இதை பற்றி சொல்ல போறோங்கிறா.
கோத
நானும் அவளை எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்துட்டேன். ஆனால் அவள் நான் சொல்றதை கேட்கவே இல்லை. இப்போ ரெண்டு பேரும் கிளம்பின்னு இருக்கா கும்பகோணத்துக்கு.
கோத, சாரா பண்றது தப்புதான். அதுக்காக இத போய் அத்திம்பேர்ட்ட சொல்லணுமா? பாவண்டி அந்த பொண்ணு. சரி, அது அது ஏதோ கிராமத்துலேருந்து வந்த பொண்ணுடி. என்னமோ பட்டணத்துக்கு வந்து மனுஷாலெல்லாம் பாக்குறா, டிவி எல்லாம் பாக்குறதே, அவளுக்கு மாடர்ன் ட்ரெஸ் போட்டுன்னு இருக்கணும்னு ஒரு தப்பான மயக்கத்துல இருக்கா. இதுக்காக இத போய் அத்திம்பேர்ட்ட சொல்லி அவர் துர்வாசரா மாறி அவர் அவளை ஒரு விஷ விஷவரடி. எதுக்கு இதெல்லாம்?
ஆமாம் கோதை, அத்திம்பேரை பத்தி எனக்கு நன்னா தெரியும். கண்டிப்பா இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் போடுறதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. பயங்கரமா அவர் சாராவை கோச்சிக்க போறார்.
இன்னியோட உன் கொட்டெல்லாம் அடங்குறது. வா வா.
அதான் வந்தாச்சே, அப்புறம் என்ன வாசலே சண்டை ஆரம்பிக்கணுமா?
ஆனாலும் உனக்கு இவ்வளவு நெஞ்செழுத்தம் கூடாதுடி. நம்ம என்ன பண்ணாலும் இவ என்னத்த கேட்க போறா அப்படிங்கிற மாதிரி இல்ல நீ நடந்துக்கிற.
கூடினேன் கூடி இளையோர் தம்மோடு அவர் தரும் களவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வனும் பெரும்பதம்
சரி சரி, வாசலையே எல்லாத்தையும் கொட்டி தீத்துறாத. அப்பா கிட்ட சொல்றதுக்கு கொஞ்சம் மிச்சம் வை. வா.
வாய மூடு நீ.
தெரிந்து நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம்.
கொள்ள கடிக்கிறான்.
அப்பா.
யாரு? வாங்க வாங்க விஜயா, யார் வந்திருக்கா பாரு, வாங்கோ.
என்ன தேசிகா?
<laughs> வாங்கக்கா, எப்படி இருக்கே?
ஆ நல்லா இருக்கேன்.
என்னது லட்சுமி, சாரா, அக்கா எல்லாம் சேர்ந்து வந்திருக்கேளே, எனக்கு உடம்பு நல்லா தான் இருக்கே.
சாரா,
ஓஹோ, ஒருவேளை நேற்றுக்கு நான் கொஞ்சம் இருமுனேன், அதை கண்டா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாளா உனக்கு?
என்னடா இப்படி சொல்ற? என்னடா இது, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நாங்க புறப்பட்டு வந்து பார்க்கணுமா என்ன? நல்ல கதையா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, நாங்க வந்ததே வேற ஒரு விஷயம்.
அப்படியா? மூணு பேரும் வந்திருக்கேள், திடீர்னு புறப்பட்டு வந்திருக்கேள், அப்படி என்ன தலை போற காரியம்?
என்னடி அப்பா கேக்குறாரோன்னு வாயை திறந்து பதில் சொல்ல வேண்டியதானே? சாரா, நீயாவது சொல்லு, என்ன நடந்தது?
விஷயமே அவளை பத்தி தானே, அவ எங்கிருந்து வாயை திறப்போ?
அவளை பத்தியா? என்ன சாரா, வேலையை விட்டியா? ஏன் பேச மாட்டேங்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா.
பின்ன நீயும் ஒன்றும் பேச மாட்டேங்கிற.
என்ன விஷயம்னு சொல்லுங்களேன். இப்படி யாருமே பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? இதுக்காக தான் சென்னையில இருந்து புறப்பட்டு வந்தேளா?
அப்பா, சாரா நீங்க எது கூடாதுன்னு சொல்வேலோ அதை செஞ்சுட்டு இருக்கா. ஆமாப்பா, சாரா தினமும் மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருந்தா ஆஃபீஸ்க்கு போறா.
ஏண்டா அவ சொன்னது உன் காதுல விழுந்துதா?
ம் ம் விழுந்தது.
சாரா, லக்ஷ்மி சொல்றது உண்மையா? சொல்லுடி.
ஆமாம்மா.
என்ன ஆமா? உடம்புல கொஞ்சமாவது பயம் இருந்தா இப்படி ஆமான்னு தைரியமா பதில் சொல்லுவியா? பெரியவாளை மதிக்க தெரிஞ்சாதானே. என்ன தேசிகா, நாங்க இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கோம், நீ வாயே திறக்க மாட்டேங்கிற.
நான் என்ன சொல்லணும்?
அவளை கேட்க வேண்டாமா?
என்ன சாரா, தினமும் ஆஃபீஸுக்கு மாடர்ன் ட்ரெஸ் தான் போட்டுன்னு போறியா?
ஆமாப்பா, நான் மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு தான் ஆஃபீஸ்க்கு போனேன்.
நாராயணா.
பாத்தியா என்ன தைரியம் பாரு, ஓ முன்னாடியே ஆமான்னு ஒத்துக்கிறா பாரு.
வேற என்ன பொய் சொல்ல சொல்றியா?
ஐயோ, உனக்கு பொய் சொல்லவே தெரியாது. ஹரிச்சந்திரனோட தங்க பாரு நீ.
ஆமா, நான் ஹரிச்சந்திர தங்க தான்.
என்னடி ஆமான்னு மரியாதை பேசிட்டு இருக்க நீ?
சரி விடுங்கோ, போதும்.
நான் அப்படிதான் பேசுவேன்.
இந்த தேசியம் உங்கள் சண்டையை ரொம்ப நாளாக பார்க்கலேங்கிறதுக்காக சென்னையிலேருந்து வந்து சண்டை ஆரம்பிக்கிறீங்களா? ஆ?
இல்ல அது வந்து
அக்கா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன, நான் பொய் சொல்லணும்னு உனக்கு சந்தேகமா?
இல்லக்கா, நான் சென்னையில இருந்த வரைக்கும் சாரா புடவைன்னா கட்டிட்டு போனா, நீங்க என்னன்னா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுன்னு போறதா சொல்றேளே, அது எப்படிக்கா?
அங்க தாண்டி இருக்கும் பொண்ணோட சாமர்த்தியம். அத லட்சுமிகிட்ட கேளு, கதை கதையா சொல்லுவோம்.
ஆமாப்பா, ஆஃபீஸ் கிளம்புறச்சே சமத்தா புடவையை கட்டின்னு கிளம்ப வேண்டியது, ஆஃபீஸ்லேருந்து வரச்சேவும் புடவையோட வர வேண்டியது. ஆனா ஆஃபீஸில் இருக்கிறச்சே மட்டும் மாடர்ன் ட்ரெஸ்ல இருக்க வேண்டியது.
அது எப்படி ஆபீஸ்ல போய் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறாளா?
அப்படி செஞ்சிருந்தா கூட போனா போறதுன்னு மன்னிச்சிருக்கலாம். ஆனா அவ என்ன பண்ணா தெரியுமா?
ஆஃபீஸ்க்கு போற வழியில அவ ஃப்ரெண்டு வீட்டில் மாடர்ன் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறா. அப்புறம் ஆஃபீஸ் முடிஞ்சு வரப்போ அவ ஃப்ரெண்டு வீட்டில் மாடர்ன் ட்ரெஸ் அவுத்து போட்டுட்டு புடவை கட்டிட்டு வரா.
அப்படியா? இந்த விஷயம் நோக்கி எப்படி தெரிஞ்சது?
கோதையோட ஆஃபீஸ்க்கு போயிருந்தேம்மா, அப்பதான் அவ வேஷம் கலைஞ்சுது.
அப்பா, நான் செஞ்சது தப்புதான். இனிமே இந்த மாதிரி எல்லாம் செய்ய மாட்டேன்னு அக்கா கிட்டயும் அத்தை கிட்டயும் சொன்னேன். அவ கேட்காம புறப்பட்டு வந்துட்டா. அதான் நானும் அவளோடய வந்துட்டேன்.
ஆமாப்பா, இந்த விஷயத்த உங்ககிட்ட இருந்து மறைக்கிறது தப்புன்னு எங்களுக்கு தோணித்து அதான் நாங்க கிளம்பி வந்துட்டோம்.
இதை சொல்கிறதுக்காகத்தான் நீங்கள் எல்லாரும் சென்னையிலேருந்து புறப்பட்டு வந்தேளா?
இந்த தேசிகா, இவ பண்ணது தப்பு இல்லைங்கிறிய?
அக்கா, காலம் மாறிண்டே வருது அக்கா. அந்த காலத்தில் பொண்ணை வீட்டுக்குள்ளேயே பூட்டி வச்சு வயசுக்கு வந்தோடனே யாருக்காவது துணி கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சுருவோம். இப்போ அப்படி பண்ணுறோமா? பொண்களை படிக்க வைக்கிறாங்க, அவள் இஷ்டப்பட்ட பாடத்தை எடுத்துன்னு படிச்சுங்கன்னு சொல்கிறா, கல்யாணம் பண்ணி வைக்கிறா, அந்த பொண்ணு ஆசைப்பட்ட இடத்துல பண்ணிக்கட்டும்னு சொல்கிறா இல்லையா? அது சரின்னா இதுவும் சரிதானே?
அப்போ இவ மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிறது தப்பு இல்லைன்னு சொல்றேலா?
தப்பு இல்லைம்மா. அது எப்படி தப்பாகும்? அவள் வேலை பார்க்குற ஆஃபீஸில் எல்லாரும் மாடர்ன் ட்ரெஸ்ஸில் போகும்போது இவ மட்டும் இந்த ட்ரெஸ்ஸில் போனால் நல்லா இருக்குமா? மாடர்ன் ட்ரெஸ்ஸு போட்டுக்கலாம், என்ன ஆபாசமாக அறகுறையா அசிங்கமாக போட்டுக்கக்கூடாது, அவ்வளோதான். சாரா அந்த மாதிரி போட்டுக்கல, போட்டுக்க மாட்டான்னு நம்புகிறேன்.
அப்பா, சத்தியமா இனிமே அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன்ப்பா.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஏண்டா தேசிகா, இவ அடுத்த வாரத்துல போய் ட்ரெஸ் மாத்தின்னு இருக்காளே, அது சரியா?
அதை நான் சரின்னு சொன்னேனா? ஏம்மா சாரா, பிரத்யேகத்தில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஆஃபீஸுக்கு போகிறது நம்மாத்தில் உள்ளவெல்லாம் ஏமாத்துற மாதிரின்னு நோக்கு தோணலையா? அது தப்புன்னு தெரியலையாம்மா?
தப்புதான்ப்பா, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா.
உன் தப்பை உணர்ந்துட்டே இல்லையா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் நீ பண்ண தப்புக்கு உனக்கு தண்டனை உண்டு, அதுலேருந்து நீ கண்டிப்பாக தப்ப முடியாது. ஆமாம், நீ என்ன பண்ணுற, நேர பெருமாள் கோயிலுக்கு போய் நூற்றி எட்டு தடவை பிரதட்சணம் பண்ணிட்டு பெருமாளை பார்த்து இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வந்துரு. அதுதான் தண்டனை.
சரிப்பா.
நன்னா இருக்கு.
<laughs>